ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அம்மா வைக்கிற மீன் குழம்பு எப்படின்னு பார்க்கலாம். இது பேர் மீன் சட்டி. மீன் சட்டியில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு வெந்தயம் போட்டு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் நிறையா அரிஞ்சு போட்டு அது கூட பூண்டு கருவேப்பிள்ளையும் போட்டு நல்லா வணக்குறாங்க. அந்த எண்ணெயில் நல்லா வணங்கினதுக்கப்புறமா பச்சை மிளகாவும் வர மிளகாவும் ஈக்குவலாக 3 3 போடுறாங்க. அதையும் போட்டு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு தக்காளி போடுறாங்க. அம்மா வந்து நிறைய தக்காளி போடுறாங்க, ஒரு 5-6 தக்காளி போடுறாங்க. ஏன்னா எங்கள் ஃபேமிலி கொஞ்சம் பெரிய ஃபேமிலி, ஒரு 10 பேர் பக்கமாக சாப்பிட்ணும் அப்படின்றதுனால தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அதை நல்லா வணக்குறாங்க. அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக வணங்கும். இதுக்கு நடுவில் வந்து அம்மா குழம்பு மிளகாத்தூள் போட்டாங்க. பட் நான் அதை எடுக்க மறந்துட்டேன், வெளியே போயிட்டேன். அந்த டைமில் போட்டுட்டாங்க. தக்காளியும் நல்லா இப்போ வணங்கிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஊற வச்சுருந்த புளி வந்து நல்லா கெட்டியாக கரைச்சி ஊற்றுறாங்க. பட் நான் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் தண்ணியாட்டம் ஊற்றிடுவேன். அம்மா வந்து கெட்டியாக கரைச்சி ஊற்றி அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மறுபடியும் கொதிக்க வைக்கிறாங்க. அது கொதித்ததுக்கப்புறமேட்டு ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை வந்து அதில் போடுறாங்க. இப்போ நம்ம பார்த்தோன்னா நம்ம ஒரு 2 கிலோ 3 கிலோ மீன் வாங்கினோம். அதில் நடுப்பக்கத்தை மட்டும் எடுத்து பொரிக்கிறதுக்காக வச்சுட்டு இப்போ வந்து மீதி தலை வால் மீதியெல்லாம் போட்டு இப்போ மீன் குழம்புல போடுறாங்க. குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அம்மா செய்கிறதில்ல, நம்ம எவ்வளோ தான் ட்ரை பண்ணி ஒவ்வொரு டைம் செஞ்சாலுமே அந்த அம்மா செய்கிற டேஸ்ட்டு வர்றதில்ல. ஏன்னா அம்மானா அம்மா தான். நான் இந்த குழம்பே மீதி இருந்துச்சுன்னா மறுபடியும் நான் ஊருக்கு போகும்போது கொஞ்சம் வாங்கிட்டு போயிடுவேன். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா ஒரு 2 ஸ்பூன் குழம்பு ஊற்றினாவே எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து தேங்காய் போடலை, அதுக்கப்புறமா தேவையில்லாமல் வேறு எதுவுமே போடல, வெறும் குழம்பு மிளகாய் தூள் அவ்வளோதான். இந்த மீனில் வந்து கொஞ்சம் முட்டை இருந்தது, அதையும் வந்து அம்மா வந்து குழம்புலேயே போட்டாங்க, இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும் அப்படின்றதுக்காக. அதே மாதிரி இந்த தலையில் இருக்க எசன்ஸ் எல்லாம் வந்து அந்த குழம்புல இறங்கும் போது குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு இன்றைக்கே சாப்பிட்றத விட நாளைக்கு வச்சுருந்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, சொல்லவே முடியாத அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் கூட கேட்பேன், அம்மா நீங்கள் வைக்கிற குழம்பு மட்டும் எப்படிம்மா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளும் அதே மாதிரி ட்ரை பண்ணாலும் அந்த டேஸ்ட் மட்டும் கொஞ்சம் வர்றதில்ல. ஏன்னா அம்மா வந்து அவங்களோட அன்பு பாசம் எல்லாம் கலந்து வைக்கிற மாதிரி குழம்பும் டேஸ்ட்டாக இருக்குது. செம்ம டெம்டிங்காக இருக்குது. சாப்பிட்லாமா? குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இது இப்போ தான் தண்ணி மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. பட் நம்ம இப்போ ஒரு ரவுண்டு எல்லாருமே சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரொம்ப கெட்டியான மாதிரி இருக்கும். நைட்டுக்கெல்லாம் பார்த்தா தொக்கு மாதிரி ஆயிரும்.
சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கே, சும்மா தக தக தகன்னு. யாருக்கெல்லாம் மீன் குழம்பு பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதுவும் அம்மா வச்ச மீன் குழம்பு யாருக்கெல்லாம் ஃபேவரட்டுன்னு சொல்லுங்கள். நான் சாப்பிட போகிறேன். நான் வந்து இப்போ குழம்பு மீன் சாப்பிட போகிறதில்ல, அது நல்லா குழம்புல ஊறட்டும். நான் இப்போ வந்து பொரிச்ச மீன் தான் சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.